இந்த வந்துட்டேன், ஒரே நிமிஷம். அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாருமே இந்த நீலம் வந்து வாசிச்சு முடிச்சு எல்லாரும் என்ன சொல்றதுன்னா ஒரு லவ் ஃபீலுக்குள்ளார போயிட்டு எல்லாரும் வந்துருப்பீங்க. சிலருக்கு வந்துட்டு டயர்டா இருக்கும், சிலருக்கு வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இது 4வது புத்தகம். வெற்றிகரமா இதையும் வந்து சூப்பரா முடிச்சிட்டோம். என்ன சொல்றதுன்னா, நீலம் உள்ள வந்த நம்ம எந்த இடத்துல முடிச்சோம் அப்படின்னா, இப்ப வண்ணக்கடல்ல வந்துட்டு அடுத்தது இந்த நம்ம கிருஷ்ண, இந்த நம்ம கர்ணன் இவங்களோட போர்ஷன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்து கர்ணன் உள்ள வரணும். ஸோ கர்ணனோட இன்ட்ரடக்ஷனாவே வந்து நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணினோம். ஓப்பனிங் வந்து பயங்கரமா இருந்தது. என்ன சொல்றதுன்னா, முதல் அத்தியாயம் வாசிச்சப்ப வந்துட்டு நம்ம எல்லாருக்கும் அப்படியே ஒரு மெய் சிலிர்த்த மாதிரியான ஒரு எபிசோடா இருந்தது. அந்த கண்ணனோட இன்ட்ரடக்ஷன் வந்துட்டு அப்படி ஒரு கவிதை நடையில எழுதியிருந்தாரு. நான்லாம் வந்துட்டு அப்படியே படிச்சுட்டு ஜிவ்வுன்னு இருந்தது. ஏன்னா வண்ணக்கடல் வந்துட்டு ஒரு சச் அ லென்த்தி புக். என்ன சொல்றதுன்னா, கிளை கதைகள் போய் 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 நிறைய கிளை கதைகள் வந்து கதை ஒவ்வொரு கதைக்கும் வந்துட்டு அந்த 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 பொசிஷன் வந்து நிக்கிறதுக்கு ஒரு கிளை கதை சொல்லி அதுல இருந்தே அந்த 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 அதுக்கான ஜஸ்டிபிகேஷனை எடுத்துட்டு வந்து அந்த மெயினான கதைக்கு வந்து அவரு சொல்லியிருப்பாரு. ஸோ அது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு டயர்ட் ஆக்குச்சு. ஆனா அது என்னாச்சுன்னா, அது கொஞ்சம் டயர்ட் ஆக்குச்சுங்கிறது உண்மைதான். ஏன்னா நம்ம வந்து தினசரி வாசிக்கிறோம், டக்குன்னு ஒரு பகுதி படிச்சுட்டு இருப்போம், அப்புறம் வேற எங்கேயோ போகும், அதுக்கப்புறம் அது வந்து இந்த இடத்துல வந்து ஜாயின் பண்ணும். இது வந்துட்டு ஒரு சீனா பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். பட் வந்து கதையா படிக்கும்போது கொஞ்சம் அயற்சியை தரும். அது வந்து ரொம்ப டயர்ட் ஆகும்னா ஒரு அயற்சி, அடடா என்ன இது அப்படிங்கிற மாதிரி ஒரு அயற்சியை கொடுத்துச்சு. வண்ணக்கடல் வாசிக்கும் போது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நீலம் வந்ததுமே இந்த கவிதையை முதல் எபிசோட்ல பார்த்தோன்னே நான் எனக்கு மட்டும் எப்படி இருந்ததுன்னு சொல்றேன். என்னோட சேர்ந்து நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல பேசியிருந்தீங்க, அதெல்லாம் ஓகே. பட் எனக்கு ஜென்ரலா எப்படி இருந்தது அப்படின்றத வந்து டே 1ல இருந்தே சொல்றேன். முதல் நாள் படிச்சப்ப அட்டகாசமா இருந்தது. ஸோ செமையா இருக்கு, கவிதையா இருக்கு, காதலா இருக்கு. லவ் பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஜென்ரலாவே வந்துட்டு ஒரு லவ் போர்ஷன்ஸ் சொல்லும் போது கண்ணனை ஓமை எடுக்காம சொல்றவங்க வந்துட்டு யாருமே இருக்க மாட்டாங்க. எந்த கவிஞரும் காதலை பத்தி சொல்லும்போது கண்ணன் ராதையவோ இல்ல கண்ணனோட போர்ஷனவோ இல்ல அவங்களோட லீலைகளையோ டச் பண்ணாத கவிஞர்களே இல்லைன்னே சொல்லலாம். ஆனா அதுக்கு அடுத்ததே வந்துட்டு கம்சனோட சைடு வந்தது. அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காவே போச்சு. என்ன சொல்றதுன்னா, கம்சனோட கதைகள்லாம் நமக்கே தெரியும் இல்லையா? இது வந்துட்டு ஒரு நமக்கு சொல்லப்போனா இந்த மகாபாரத ஸ்டோரியே நமக்கு தெரியும். ஆனாலுமே கம்சனோட கதைங்கிறது ஒரு போர்ஷன் நமக்கு தெரியும். வசுதேவர் அவங்களோட வைஃபை வந்துட்டு கல்யாணம் பண்ணிருப்பாங்க. பட் அரசாவையை கொடுக்க மாட்டேன், 8வது பிறக்க போற பையனாலதான் இவங்களுக்கு வந்துட்டு இவர் இறக்க போறாரு. அது வந்து 8வது குழந்தை வரைக்கும் 7 குழந்தைங்களையும் இவர் கொல்றாங்க. 8வது குழந்தை வந்து பிறந்து கம்சனை கொன்றுது. இது வந்து பேசிக் ஸ்டோரி, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கதை. அது எப்படி கொண்டு போறாங்க அப்படிங்கறத இன்ட்ரெஸ்டிங்கா படிக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மகாபாரதமே படிக்கிறோம். ஸோ இத ஆரம்பிக்கிறாரு, கம்சனோட ஸ்டோரி எல்லாம் வருது, அதெல்லாம் ஓகே. கண்ணன் பிறந்துட்டான், அது வரைக்கும் ஃபாஸ்டா போச்சு நீலம். கண்ணன் பிறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, எல்லாருக்குமே குழந்தை பிறக்கும். நம்மளுக்கு நல்லா தெரியும், கண்ணன் ஒரு ஸ்பெஷல் கிட், ஒரு தெய்வீக குழந்தை. அதோட அழகு, அதோட குறும்பு, அதோட சேட்டை, அது எல்லாத்தையும் வர்ணிக்க ஆரம்பிச்சாரு. கரெக்ட். நீங்க வந்துட்டு பார்த்திபன் கனவு படம் பார்த்திருக்கீங்கல்ல? இந்த பார்த்திபன் கனவுல வந்துட்டு இந்த ஆலங்குயில் கூவும் ரீல் அப்படின்னு சொல்லிட்டு பாடுறதுக்கு முன்னால எல்லா அந்த அதுக்கு முன்னால வந்துட்டு ஸ்ரீகாந்தோட ஒரு முதல்ல வந்துட்டு அவங்க ஒரு ஆலாபனை பாடுவாங்க, ஹரிணி ஒரு ஆலாபனை பாடுவாங்க. அந்த ஆலாபனைக்கு அப்புறமா ஸ்ரீகாந்த் வந்து சொல்லுவாங்க, என்ன உங்களுக்கு தெரியும், கண்ணனை பத்தி மட்டும் தான் பாடுவீங்க, எப்ப பார்த்தாலும் கண்ணா நீ எங்க இருக்க, கண்ணா நீ வா அப்படின்னு பாடுவாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த சாங் வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஸ்ரீகாந்த் மாதிரி நம்ம டயர்ட் ஆக்கி விட்டாங்க. என்ன சொல்றதுன்னா, எந்நேரமும் வந்து ஒருத்தரை குளோரிஃபை பண்றத வந்துட்டு சரி வாங்க அடுத்தது என்ன, சரி சொல்லியாச்சுல அடுத்தது என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு அயற்சியை கொடுத்துருது. கவிதை நடை, அவரோட எழுத்துல வந்துட்டு காம்ப்ரமைஸே பண்ணிக்கல அவரு. எக்கச்சக்கமான வர்ணனைகள், அதாவது இத்தனைய கொட்ட முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. நமக்கு ஒரு ஒரு கேரக்டரோட இமேஜினேஷன் எப்படி இருக்கும்? கண்ணன் அப்படின்னா ஒரு கடவுளா, ஒரு காதலனா, ஒரு சேட்டைக்காரனா, நம்ம மனசுல இத்தனை நாள் நின்ன கண்ணனை, இல்ல இல்ல நீங்க பார்த்த கடவுள் எல்லாம் இருக்கட்டும், அவன் முதல்ல ஒரு குழந்தையா எவ்வளோ சேட்டை செஞ்சான், ஒரு இளைஞனா எவ்வளோ சேட்டை செஞ்சான் அப்படிங்கிறத ரொம்ப பெருசு பெருசா எழுதியிருக்காரு. அவர் அவ்வளவு பெருசா எழுதியுமே இதுல வந்துட்டு 37 எபிசோடு தான். ஓகேங்களா? அத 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 அப்படின்னா அந்த போர்ஷன் வந்து நமக்குள்ளார ஒரு சின்ன ஒரு மனசுல வந்து நம்ம சின்ன இடமா தான் இருந்தது. நமக்கு அடுத்தடுத்த பகுதிகளுக்கு போகணுன்ற ஆர்வம் மிகுதியா என்னன்னு தெரியல. இந்த வர்ணனைகள் வந்துட்டு ரொம்ப அதிகமாவே இருந்தது. அவர் எழுதுனது வந்து அந்த கதாபாத்திரத்துக்கான நியாயம் செய்யணும்னு எழுதினாரா, இல்ல அந்த கதாபாத்திரத்தோட வெயிட் கொடுக்கணும். இது எப்பயுமே ஒரு கதைகளுக்கு வந்துட்டு அந்த கதாபாத்திரத்துக்கான ஒரு வெயிட்டேஜ் வந்து நம்ம கொடுத்துதான் ஆகணும். இப்ப அந்த வெயிட் கொடுக்கறதுக்காக அவர் அந்த மாதிரி எழுதினாரா அப்படிங்கறதெல்லாம் வந்துட்டு ஆசிரியருக்கு தான் தெரியும். பட் ஆனா அந்த வெயிட் வந்து செம்ம வெயிட்டா இருந்தது. அதை தூக்கி நம்ம தலையில வச்சுட்டாங்க. அதனால தலைவலி தான் வந்தது. அந்த என்ன சொல்றதுன்னா, அந்த வர்ணனைகள், கர்ணன் வந்துட்டு எப்படி பிறந்தாரு, பானை எப்படி தட்டி விட்டாரு, அந்த குழந்தைங்க என்ன மாதிரி குறும்பு பண்ணுது அப்படின்னு. சோ இது வந்து வாசிக்கும் போது வர்ற அயற்சியை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணியாச்சுன்னா, இந்த நீலம் ஃபுல்லாவே நம்ம ஆடியோவா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குரோம்ல ஒரு ஆப்ஷன் வந்துச்சு இல்லையா, நம்ம அதை போட்டு ஓட விட்டாச்சு. ஒரு நாள் வீட்டுல ஓடுது, காலையில எழுந்திரிச்சு சமைக்கும் போதே ஓட்ட விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டி விட்டான். என் பையன் கேட்டுட்டு, இதுதான் லிட்டில் கிருஷ்ணாலே வந்துருச்சு, இதையே தான் உட்காந்து எல்லாம் குரூப்பா வாசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் ஹேண்ட தட்டி விட்டுட்டு போயிட்டான். கரெக்டு தான், இது எல்லாமே லிட்டில் கிருஷ்ணால வந்த கதைகள் தான். ஆனா அதை வந்து அவர் வந்து இவ்வளோ பெருசா சொல்றத ஒரு 80s கிட்ட 90s கிட்ட நமக்கே வந்து படிக்கும்போது இந்த 2.1 கிட்ஸ்க்கு வந்துட்டு எப்படி இருந்திருக்கும் அதை கேட்கும்போது, அவனுக்கு அதுக்கு மேல டயர்ட் ஆயிடுச்சு, அட போமா அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. இது தவறு சரி அப்படிங்கறதெல்லாம் அப்பார்ட். ஆனா வாசிக்கிறவங்களை வந்துட்டு இவ்வளவு அயற்சி ஆக்கணுமா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. சொல்லப்போனா நீலம் அவருடைய the best அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெண்முரசுல அவர் எழுதுனதுல நீலம் வந்து the best அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. Yes, of course the best. கடைசியில இப்ப கடைசியா ஒரு வாரமா இருக்கிற அந்த எபிசோட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அதாவது செவி வழியா கேட்டு நம்மளுக்கு வந்துட்டு பூரிச்சு போகிற மாதிரியான ஒரு காதல் கதைகள் தான். லவ் போர்ஷன்ஸ்லயும் சரி அவர் காம்ப்ரமைஸே பண்ணிக்கல, எக்ஸலண்டா இருக்கு ரைட்டிங்ஸ். அதாவது நீங்க இத ஆடியோ ஸ்டோரி போட்டு கண்ணை மூடி உங்க மனசுல நீங்க ராதையா நீங்க உங்களை நினைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்ப கண்ணன் செய்யற இது வந்துட்டு இதா இருக்கும். ஆனா ஒரு ராதை எப்படி வந்து பைத்தியகாரியா காட்டுறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு என்னால ஏத்துக்கவே முடியல. அது நம்மளுக்கு கரெக்டு தான். என்ன சொல்றதுன்னா, நம்ம ராதை அப்படிங்கிறது வந்து கண்ணனோட ஒரு கம்பானியனா, ஒரு காதலியா, ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு பொண்ணு வந்துட்டு ஒரு ஒரு ஆண்மகன் மேல கொண்ட காதலை வந்துட்டு எப்படி வெளிப்படுத்துவான்றத நிறைய ஃபார்மேஷன்ல பார்த்திருந்தாலும், அவ எப்படி பைத்தியமா மாறி அதுக்கப்புறமா வந்துட்டு காதலியானா அப்படிங்கறத அந்த அந்த பகுதி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஒரு மாதிரி நம்மளுக்கு அந்த கண்ணனை தூக்கி சாப்பிடுறதுக்காக ராதையை அவுட் ஆக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், அவ வந்து கொஞ்சம் அந்த ட்ரெஸ் எல்லாம் அவ தூக்கிட்டு ஓடனதுக்கு அப்புறமா அவ அதுக்கப்புறமா இருந்து ஒரு மாதிரி ஒரு பிச்சி மாதிரியே இருந்தா அப்படின்னு. பிச்சி எல்லாம் மாதிரி எல்லாம் கிடையாது, பிச்சியே தான். லிட்ரலி அவளுக்கு வந்து மனநோய் வந்துருச்சு. இது பசலை நோய் அப்படிங்கிற லெவல்ல இருந்து அடுத்த லெவல் மனநோய் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு பொண்ணுக்கு பசலை நோய் வந்த மாதிரி இருக்குதுன்னு சொன்னா அது வேற மாதிரி இருக்கும். அவளுக்கு கொஞ்சம் சுயநினைவு இருக்கும், ஆனா அவ வந்து கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்ல இருக்கும். ஆனா இது பசலை நோய்க்கும் மீறின ஒரு பகுதியா வந்து பட்டுச்சு எனக்கு. அவ அதாவது என்ன சொல்றது, அவளையும் மீறி அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறது, அவளுக்கு அந்த கல்யாணம் நடக்கிறது, திரும்பி அந்த வீட்டுல இருந்து அவ வந்துட்டு நடுராத்திரி எந்திரிச்சு ஓடி போறது, இது எல்லாமே வந்து பார்க்கும்போது ராதையோட கேரக்டர் வந்து அடிச்சுட்டாங்க. இப்ப நம்ம ஆல்ரெடி நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, பீமனை வந்து ரொம்ப அருமையான ஒரு குழந்தையா காட்டி, அதுக்கப்புறமா கர்ணன் வந்து வரும்போது பீமனை வந்துட்டு பீமனோட இமேஜை வந்து அடிச்சிட்டாரு. அதே மாதிரிதான் இந்த இடத்துலயும் கண்ணனை கூட்டிட்டு வரும்போது ராதை வந்து எந்த அளவுக்கு காதலிச்சு அவ எப்படி போனாங்கும் போது ராதை மேல இருந்த இமேஜை வந்துட்டு இவர் அடிச்சிட்டாரு.
ஸோ இது என்ன ஆகுதுன்னா, நீ இங்க ஒருத்தனை நீ சூப்பரா நினைச்சிட்டு இருப்ப, அந்த அடுத்த போர்ஷன்ல வந்து அவன் காலி. அடுத்தது நீ ஒருத்தனை சூப்பரா நினைச்சிட்டு இருப்ப, அடுத்த போர்ஷன்ல இவன் காலி அப்படிங்கிற மாதிரி ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு அது அப்படியே போகிற மாதிரியே இருந்தது. இது வந்து எனக்கு தொடர் வாசிப்பு வந்துட்டு கொஞ்சம் டயர்டாக்கிருமோ அப்படின்ற ஒரு பயம் வந்து எனக்கு கொடுத்துட்டே இருந்தது. ஏன்னா ஒரு இமேஜ் அப்படிங்கிறது வந்துட்டு இங்க எல்லாருக்குமே முக்கியம். சூப்பர் ஸ்டார் ரொம்ப பிடிக்கும். ஆனா அவர் ஏதாவது பைத்தியக்காரத்தனமா ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாருன்னா நமக்கு ஐயோ அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு இதாக்கிருது. அந்த ராதையோட போர்ஷன் படிக்கும்போது நம்ம எல்லாருக்குமே வந்த ஒரு கலக்கம், ஐயோ, ராதை எப்படி காட்டியிருக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு டயர்டு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. இது நான் வந்து இதை ட்ரால் பண்ணணும்னு நினைச்சிட்டு தான் வந்து நான் பேச வந்தேன். ஆனா அது இப்படி ஒரு உழைப்பை வந்து ட்ரால் பண்றதுங்கிறது வந்து ரொம்ப தப்பு இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா அவர் வந்துட்டு எழுதியிருக்காரு, டன்ஸ் அண்ட் டன்ஸா எழுதியிருக்காரு. ஆனா இது எல்லாத்துக்கும் வந்து இது வந்து அந்த கண்ணனோட வெயிட்டை வந்து அதிகம் பண்ணுச்சு அப்படின்னு கேட்டா அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. கண்ணனோட போர்ஷன் இப்ப வந்து கண்ணன் வந்து ஃபைனலா கிருஷ்ணன் ஆயிருக்கிறாரு, அரசர் ஆயிட்டாரு. இப்போ கண்ணனோட போர்ஷன் வந்து இது வெயிட் ஏத்துச்சு அப்படின்னா அவன் அப்ப பண்ண குறும்புக்கும் அப்ப பண்ண அந்த சேட்டைகளுக்கும் அவளை பைத்தியக்காரி ஆக்குனதுக்கும் இப்ப கண்ணன் மேல இருக்கிற அந்த வெயிட்டேஜ் குடிச்சா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. சோ அப்ப அதுக்கு அந்த அந்த போர்ஷன்ஸ் எதுக்கு? உண்மையிலேயே வந்து மூலத்துல இதெல்லாம் இருக்கா? கண்ணன் வந்து இப்படித்தான் வந்து ராதையை கையாண்டாரா அப்படிங்கறதெல்லாம் நான் இதுக்கு முன்னால பேசினவங்க யாரோட எதுவும் கேட்கல. நான் இப்பதான் ஜஸ்ட் ஜாயின் பண்ணேன், சாரி. வேற ஏதாவது நீங்க முக்கியமா சொல்லியிருந்தாலும் எனக்கு அது தெரிஞ்சிருக்காது. போர்ஷன் வந்துட்டு இருந்திருக்குதா அப்படிங்கறது எல்லாம் வந்துட்டு எனக்கு தெரியல. ஆனா இது இப்ப வந்து ஒரு வேளை வந்துட்டு இப்ப பாரத போர் வருது, இல்ல அவர் உள்ள வராரு, அப்படி உள்ள வந்து பஞ்சபாண்டவர்களோட வந்து சேர்ந்து அதுக்கப்புறமா வந்துட்டு போர்ஷன்ஸ் எல்லாம் போக போகுது அப்படின்னா அவர் மேல இன்னும் கொஞ்சம் அபிப்பிராயம் கூடுமா என்னமோ எனக்கு தெரியல. ராதைய உடைச்சதுல எல்லாருக்குமே வருத்தம் தான். கண்ணனை வந்துட்டு குளோரிஃபை பண்ணுனதுல எல்லாருக்குமே டயர்டு தான். அந்த டயர்டு வந்து நீலம் படிக்கிற எல்லாருக்கும் இருந்தது அப்படிங்கிறத வந்துட்டு கண்டிப்பா ஒத்துக்கணும். இதை நீங்க வந்துட்டு இல்ல இது வந்துட்டு இன்னும் நம்ம இது இதுக்காகத்தான் இது சொல்லியிருக்காங்கன்னா நீங்க எவ்வளவு ஜஸ்டிபிகேஷன் கொடுத்தாலும் எப்படி பார்த்தாலும் இது கொஞ்சம் அதிகம் தாங்க அப்படிங்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வந்து கொண்டு கொடுத்துட்டே இருந்தது. எல்லாத்துக்கும் மேல அந்த வயசு வித்தியாச பிரச்சனை, அந்த வயசு வித்தியாச பிரச்சனை வந்துட்டு படிக்கும்போது இல்ல இல்ல இது வேற, எதுக்கு இவங்க வந்துட்டு இந்த குழந்தைய வந்து இவ ராதை கையில வச்சிருக்கா அப்படின்னா, ஏன்னா எனக்கு அந்த விஷயமே தெரியாது. ராதை வந்து பெரிய பொண்ணுன்ற விஷயமே தெரியாது. என்ன மாதிரி பல பேர் வந்து வச்சிருப்பீங்க. மூலம் படிச்சவங்களுக்கு ஒருவேளை தெரிஞ்சிருக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு ஏற்கனவே இந்த கதையில தெரிஞ்சிருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். எனக்கு இப்ப அந்த நீலத்துக்குள்ள வர்ற வரைக்கும் ராதா தான் வந்து பெரிய பொண்ணு. பெரிய பொண்ணுன்னா ஒரு கையில குழந்தையா ஏந்தி வச்சுக்கிட்ட ஒரு அளவுக்கு ஒரு பெரிய பொண்ணு, ஒரு வயசு பொண்ணு, Which means ஒரு 12 to 13 இருக்குமா, ஒரு 11 இயர்ஸ்ன்னு கூட வச்சுக்கோங்களேன். 12 to 13, 11 வயசு பொண்ணு ஒரு கை குழந்தைய தாங்குறா, அவதான் பாத்துக்கிறா, அவ வந்தா மட்டும்தான் இவன் சிரிக்கிறான், அவகிட்ட மட்டும்தான் சாப்பாடு சாப்பிட்டுக்கிறான், அவகிட்ட மட்டும்தான் விளையாடுறான், அவளை மட்டும்தான் கேட்கிறான். ராதா கிட்ட இருக்கிற கண்ணன் ரொம்ப நல்ல கண்ணனா இருக்கிறான், சமத்தா இருக்கிறான். அப்படி இருக்கிற ஒரு குழந்தைய வந்துட்டு நீங்க வந்துட்டு அடுத்தது பெரியவனானதும் அவன் மேலேயே வந்து காதல் வயப்படுறதுக்கான நியாயங்கள் எனக்கு பத்தல. ஓகேங்களா? நீங்க சொல்லலாம், ஏன்னா அத்தா பையன் மாமா பொண்ணு இந்த கம்பாரிசன்லாம் நீங்க 1008 சொல்லலாம். ஆனா இப்போ நம்ம வந்து சினிமா பார்க்கும் போதெல்லாமே வந்துட்டு நம்ம மனசை அக்செப்ட் பண்ணிக்கணும் இல்லையா? என்ன சொல்றதுன்னா, ஒரு வயசுல வல்லவன் படம் பார்த்தோம், அதுல வந்துட்டு நயன்தாரா வந்து 2 வயசு கூட இருப்பான். ஆனா அன்னைக்கு வந்து அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு வயசு பெரியவங்க அப்படின்றத ஸ்டார்ட் ஆனாலுமே அந்த லவ் போர்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்து அதுக்கு மேல வந்துட்டு பல்லனை வந்து அவ காதலிக்கிற அந்த போர்ஷன் வந்து நமக்கு ஜஸ்டிஃபை ஆயிடும். அதே மாதிரி இந்த இடத்துல அந்த பெரிய பொண்ணு அந்த சின்ன பையனை காதலிக்கிறதுக்கு இவங்க கொடுத்த ஜஸ்டிபிகேஷன் என்ன? காதல்ல தாய்மை இருக்கு, ஆனா தாய்மைக்குள்ளார காதல் வருமா அப்படின்னு வரும்னா வரும் தான், இல்லைன்னு சொல்லலாம். ஆனா அது இந்த மாதிரி ஒரு ஒரு கம்ப்ளீட்டான ஒரு லவ்வா, கம்ப்ளீட்டான ஒரு துணைக்கான ஒரு காதலா வருமான்னு கேட்டா எனக்கு அது பயங்கரமான சந்தேகமா இருக்கு. இது வந்து பக்கா ஃபேண்டசியான ஒரு மேட்டர். என்ன சொல்றதுன்னா, இதை வந்து உடச்சு ஏதாவது நீங்க பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாவிஷ்ணுவோட நாம தான் வந்து செம்ம கண்டென்ட்டா மாறிடுவோம். ஏன்னா அவர் தான் ரீசெண்டா வந்துட்டு அம்மா பையனுக்குள்ளார உள்ள ஒரு விஷயமெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இதுதான் வந்துட்டு நம்மளுக்கு இதா இருந்தது. எனக்கு வந்துட்டு அந்த நீங்க வயசு வித்தியாசம் காட்டுனது பெருசு இல்ல, அந்த வயசு வித்தியாசத்தை காட்டி அவன் அவன் மேல வந்துட்டு ஈர்ப்பு கூட்டி அவ வந்து அவன் மேல காதல் வயப்பட்டதுக்கு எனக்கு எந்த இடத்துலயுமே நியாயம் பண்ணவே கிடையாது. அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. பட் ஆனா அந்த லவ் போர்ஷன்ஸ் வரும்போது அப்பவும் அவ பெரிய பொண்ணா இருக்கா, அவன் வந்து பெரிய பையன் ஆயிடுறான். என்ன ஒரு 15 வயசு பையன் ஆயிடுறான். அப்ப வந்துட்டு ஒரு 15 வயசு பையன் ஆயிடுறான்னா இப்ப அவளுக்கு என்ன வயசு இருக்கும்? ஒரு 26 27 இருக்கும். அப்ப வந்து அவளோட கூடும் போதும் சரி, அவளை காதலிக்கும் போதும் சரி, அவளோ அந்த அந்த அவங்களோட அந்த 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 ஃபுல் நைட் ஸ்டே அந்த எபிசோட் இருக்கு இல்லையா, அதெல்லாமே சரி. அப்ப நான் வந்து அந்த வயசு வித்தியாசத்தை மறந்துட்டேன்னா என்னால இந்த பகுதிகளை என்ஜாய் பண்ண முடியும். அது ஞாபகம் இருந்ததுன்னா எனக்கு வந்துட்டு ஒமட்ட ஆரம்பிச்சிடும். அது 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 எனக்கு இருந்தது. இது அத்தனையுமே என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்றேன். இது வந்து எனக்கு ஒமட்ட ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து எனக்கு இந்த வயசு வித்தியாசத்துல இருந்த பிரச்சனை. லிட்ரலி சரி, நான் அந்த வயசு வித்தியாசத்தை மறந்துட்டு தான் இந்த லவ் போர்ஷன்ஸை வந்துட்டு படிச்சேன். ஸோ இது இந்த அதே மாரி கம்சனோட ஸ்டோரி அது ஜென்ரல் அப்படித்தான் வரும், அப்படித்தான் இவர் இறப்பாரு, இப்படித்தான் இவன் கொல்லுவான், அவங்க அம்மாவை பார்ப்பாங்க, அது எல்லாமே ரொம்ப காமனா இருந்தது. ஓகே, நம்ம வந்து அடுத்த புத்தகத்துக்கு போயிடலாம். அதெல்லாம் என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. ஆனா இந்த காதலுக்கான ஒரு நியாயமோ, இந்த குழந்தைக்கான இவ்வளவு ஒரு குளாரிஃபையோ, இதெல்லாம் வந்து கண்ணன் மேல ஒரு வெயிட்ட கூட்டுச்சு, அந்த கதாபாத்திரத்துக்கு மேல வந்து அந்த கணத்தை வச்சுது அப்படியான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. அந்த இடத்துல வந்துட்டு நீலம் வந்துட்டு எனக்கு ஒரு 50% டிசப்பாயிண்ட். ஸோ அடுத்த புத்தகங்கள் வந்து இதை மறந்து நான் படிக்கிற மாதிரி அவர் கொண்டு போயிருவாரு. போயிட்டாருன்னா வெற்றி, போயிருவாரு. அவர் அதை கொண்டு போக முடிஞ்சா மட்டும்தான் அந்த வந்துட்டு இது வந்துட்டு ஒரு சக்சஸ்ஃபுல்லான இதா இருக்கும். ஏன்னா இல்ல அப்படின்னா இந்த இடத்துல நிறைய பேர் நிக்கிறதுக்கு, ஏன்னா நம்மளாம் ஒரு வெகுஜன வாசிப்பாளர்கள் தான். நாம வந்து இதுல எக்ஸப்ஷன்ஸ் 1-2 பேர்த்த தவிர நம்ம எல்லாருமே ஒரு வெகுஜனமான வாசிப்பாளர்கள் தான். டக்குன்னு ஒரு புக்கு டயர்ட் ஆச்சுன்னா தூக்கி போட்டு உட்காந்துருவோம், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு வாசிப்பாளரா இருக்கும்போது அடுத்தடுத்த புத்தகங்கள் நம்மளுக்கு அயற்சி கொடுக்காது அப்படிங்கிறத நம்பிதான் நம்ம நம்புறேன். அதுக்கு அடுத்தது நம்ம வாசிப்போம், அது கிடையாது. அது ஒரு வேளை கதைக்களம் களம் மாறலாம், அந்த கதைக்களத்துக்கு தகுந்த மாதிரியான டீட்டெயிலிங் வந்து மாறலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அதை மறந்து கொண்டு போயிருவோம். இப்ப எப்படி அவங்க ரெண்டு பேர்த்தோட வயசு வித்தியாசத்தை மறந்து அந்த காதல் போர்ஷனை வந்துட்டு ரசிக்க ஆரம்பிச்சோமோ அந்த மாதிரி அடுத்தடுத்த பகுதிகள் வந்துட்டு போய்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்மளோட கதைக்களமே வேற. இது இவன் இத நீளத்துல வந்துட்டு கண்ணனோட வருகை, கிருஷ்ணனோட வளர்ச்சி, இது மட்டும் தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஸோ இது வந்துட்டு இதோட முடிஞ்சுது. ஸோ இதை ஒரு ட்ரால் மெட்டீரியல் அப்படின்னு சொல்ல உட்கார்ந்து பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சு ஓட்டலாம். பட் ஆனா டிசப்பாயின்மெண்ட்ஸ் அதிகமா இருக்கு இந்த பகுதியில. எந்த அளவுக்கு வந்து மலைப்பாடலை வந்து இந்த மலைப்பாடல்லாம் அட்டகாசமா வந்திருந்து அதுலயும் வந்துட்டு வயசு வித்தியாசங்கள் எல்லாம் இருக்கு. நீங்க சொல்லலாம் இப்போ குந்தி அர்ஜுனன் அந்த கம்பாரிசன், இல்லைன்னா வந்துட்டு அந்த அவங்க கடைசி சித்தப்பா விதுரன், இவங்க எல்லாத்தையும் நீங்க வந்துட்டு எடுத்துட்டு வரலாம், ஓகே. ஆனா அது எல்லாமே வந்து ஒரு மாதிரி இலைமறை காயா, ஒரு காட்சியா, ஒரு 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 பிளாக், ஒரு டார்க் ட்ரூத்தா, ஒரு மாதிரி தண்ணி மேல ஒரு இலை மிதக்கிற மாதிரியான காட்சிகளாவும் இதாவும் இருந்தது. பட் இது என்ன ஆச்சுன்னா, குட்டையை குழப்பி விட்டா எப்படி கலங்கும், அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ்ல வந்துட்டு இது கம்ப்ளீட்டா அவங்க ரெண்டு பேரும் கலந்துட்டாங்க. அவங்க காதலிக்கிறாங்க, அவங்க கூடுறாங்க, அவங்க they made love. அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் சங்கடமா இருந்தது. ஒருவேளை இந்த ஃபேண்டசிஸ் எல்லாம் தான் நம்ம வந்துட்டு ஒரு காவியமா, ஒரு பக்தியில வச்சு பார்க்கக்கூடிய ஒரு இதிகாசமா இதை நம்ம வச்சு பார்த்திருக்கோம் அப்படிங்கும்போது I feel disgusting. அவ்வளவுதான். ஸோ இதை வாசிச்சவங்களுக்கு தெரியும். நம்ம அடுத்தடுத்து போகலாம். எழுத்துல வர்ற வர்ணனைகள், அதுல வர கவிதைகள், அதுல அவ மயங்குறது, அந்த மயக்கத்துல வர்ற அந்த அவ உருகிறது, இது எல்லாமே வந்து எழுதுற வகையில ஒரு ரைட்டிங் ஆஸ்பெக்ட்ல it's fantastic. அதுல வந்துட்டு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் ஆனா ஒரு கதாபாத்திரங்களை நம்ம உள்வாங்கிக்கிறது, அவங்களுக்கு ஓகே இது ப்ராப்பரா போகுது அப்படின்றத நம்ம மைண்ட்ல வச்சுக்கிறது, அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது it's disappointed. அடுத்த பகுதியாவது கொஞ்சம் ஆர்வமா டக்குன்னு போகிற மாதிரி இருக்கணும். எந்த இடத்துல நம்ம டயர்ட் ஆகாம, மேக்ஸிமம் டயர்ட் ஆகும், இவ்வளவு பெரிய புத்தகத்தை டயர்ட் ஆகாம இருக்காது. பட் ஆனா அடுத்தடுத்தது வந்துட்டு நம்மளை கிவ் அப் பண்ணாம டக் டக்குன்னு மூவ் ஆகுற மாதிரியான பகுதிகளா வரும்னு நினைக்கிறேன், நம்புறேன். ஸோ தொடர்ந்து வாசிக்கலாம், என்னதான் இருக்குன்னு பார்த்துருவோமே. நன்றி.